Welcome to Zara Nature Club.
இது என்னன்னு தெரியுதா? இப்போ இப்போ தெரியுதா? இது ஒரு கேங்குரு கூட்டம். ஆஸ்திரேலியாவில் நாங்கள் காரில் வந்துட்டு இருந்தப்ப தற்செயலாக பார்த்து எடுத்த வீடியோ தான் இது. விக்டோரியா மாவட்டம் வெரிபி சபர்ப் ஏரியா தாண்டி புல்வெளியில் இந்த கேங்குரு கூட்டம் முகாம் போட்டிருக்கு. சுமார் இருநூற்றுக்கும் அதிகமான கேங்குருக்கள் இந்த கூட்டத்தில் இருக்கு. ஆஸ்திரேலியாவில் ராத்திரி கொஞ்சம் குளிர் இருக்கிறதுனால பகல்ல வெயில் வந்ததும் இந்த கேங்குருக்கள் புல்வெளியில் ஹாயாக படுத்துட்டு சன்பாத் எடுத்துட்டு இருக்கு. நகர்ந்து வர ஒரு கேங்குரு புல் தரையில் படுக்கிற காட்சி கூட இதில் பதிவாயிருக்கும். வட்டம் போட்டு காட்டியிருக்கோம். இது போன்ற காட்சிகளை ரோட்டோரமாக அதிகம் பார்க்கலாம். இந்த மாதிரி கேங்குருக்கள் பார்வையில் பட்டாலும் ஆஸ்திரேலியாவில் வசிக்கிறவங்க இதையெல்லாம் நின்று வேடிக்கை பார்க்கறது இல்லை. நான் நம்ம ஜாரா நேச்சர் கிளப்காக வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். ஆஸ்திரேலியாவில் மக்கள் தொகையை விட கிட்டத்தட்ட ரெண்டு மடங்கு எண்ணிக்கையில் இங்கே கேங்குரு இருக்கு. ஏற்கனவே கேங்குரு பற்றின இரண்டு வீடியோக்கள் நம்ம சேனலில் இருக்கு. அப்புறம் கேங்குரு ஆஸ்திரேலியாவின் தேசிய விலங்குன்றதெல்லாம் உங்களுக்கு தெரிந்த விஷயம் தானே?
நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் பிரஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பாய்.